துலா ராசி நேயர்களே, துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு, அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்த துலா ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய வாழ்வாதாரம் சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி கடகராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வராரு. மிதுன ராசிக்கு வரும்போது குருவுடைய பார்வை டைரெக்டாக உங்கள் ராசி 5ஆம் இடமா பார்க்குறாரு. புத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஒரு மனிதனுக்கு வந்து பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கணும். அதாவது நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொத்து சேர்த்து வச்சுட்டு போகிறோமோ இல்லையோ, பாவத்தை சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் 5ஆம் இடம். அப்போ அந்த 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வ புண்ணிய சாபங்கள் எல்லாமே உங்களுக்கு விலகக்கூடிய ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது 5ஆம் இடம் புத்திர பாகி பெருகக்கூடிய வாய்ப்பு. குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்படியேப்பட்ட குரு பகவான், ராஜகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவானே உங்கள் ராசியை 5ஆம் இடமா பார்க்குறாரு. அப்படி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நரசிம்மரை வழிபடுறது உங்களுக்கு மனை நிறைவான ஒரு வாழ்க்கை கொடுக்குறாரு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு துலா ராசிக்காரங்களுக்கு ஊறுபட்ட திருஷ்டி, முன்னோர்கள் சொல்லுவாங்க, கண்ணடி பட்டாலும் படலாம், சொல்லடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. யார் பார்த்தாலும் துலா ராசியா, உங்கள் ராசிப்பா அற்புதமான ராசிப்பா, சுக்கிரனுடைய ராசி, சுக்கிரனெல்லாம் கொடுக்குறவரு கூரை பிச்சுட்டு கொடுப்பான் சுக்கிரன், நீங்கள்லாம் சாதிக்க பிறந்தவங்க, உங்களுக்கு என்னப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி துலா ராசிக்காரங்க படுற கஷ்டம், நாம் படுற கஷ்டம் நமக்கு தான் தெரியும் இல்லைங்களா? அதுபோல் உங்களோட ராசியாதிபதி சுக்கிரனாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து பார்க்கும்போது உங்கள் ராசியாதிபதி உங்களுக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் வந்திருக்கிறதும் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தான். குரு உங்கள் ராசியை பார்க்குறதும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான். இப்படி பார்க்குறதுனால நீங்கள் எந்த ஒரு நோக்கத்தோட ஒரு விஷயத்தை இப்போ செய்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த உடைய காரியம் கண்டிப்பாக தடையில்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு முடிகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குது, ஏன்னா இது பொது பலனை தான். உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குது, ஜாதகம் நல்லா இருந்துருச்சா நம்ம ஒரு என்ன விதை போடுறோமோ அந்த செடி தான் முளைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரிங்களா? அதனால் துளாராசிக்காரங்களை நரசிம்மரை வழிபடுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றிங்க.